ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கார பணியாரம் தான் பார்க்க போகிறோம். நம்ம கார பணியாரமும் இருக்குது. எப்படி தோசை மாவில் செய்கிறதுன்னு பாருங்கள். ஒரு கடாய் எடுத்து நான் காய வச்சுட்டேன். இப்போ ஆயில் விட்டுருவோம். சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழை கொஞ்சோண்டு, கருவேப்பிலை கொஞ்சோண்டு, சீரகம் அரை டீஸ்பூன் எடுத்துருக்கேன். ஒரு 4 மிளகா வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துருவோம். வதக்கிட்டு நம்ம வந்து தோசை மாவில் சேர்த்து நம்ம பணியாரம் செய்கிறப்ப அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு கேட்குற அளவுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். பாருங்க, நான் ஆல்ரெடி தோசை மாவு எடுத்து உப்பு போட்டு வச்சுட்டேன். இப்போ இதில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணிட போகிறோம். மிக்ஸ் பண்ணிடுங்க, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம பணியாரம் பண்ணுவோம். பணியாரக்கெல்லாம் வந்து நல்லா காய வச்சுட்டேன். லைட்டாக எண்ணெயும் விட்டுருக்கேன் எல்லா இதுலேயும். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பணியாரம் விட்டு எடுத்துருவோம். எல்லாத்துலேயும் விட்டுருங்க. நல்லா வெந்துருச்சுன்னா மேலே கொஞ்சம் நல்லா உப்பி வரும். மேலே மட்டும் மாவாக இருக்கும், ஓரத்துலலாம் வெந்திருக்கும். காட்டுறேன் உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள். நல்லா தெரியுதுங்களா? மேலே மட்டும் நல்லா உள்ள அடியில் வெந்தனால மேலே மட்டும் நல்லா தெரியும் உங்களுக்கு மாவாக இருக்கிறது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒவ்வொன்றா பரட்டி விட்டுருவோம். இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு நல்லா இதையும் நல்லா வேக விட்டுருங்க. பாருங்க எப்படி வெந்திருக்குன்னு பார்க்குறதுன்னு சொல்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பரட்டி விட்டு பாருங்கள், உங்களுக்கு தெரியும் வெந்திருக்கான்னு. இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ நல்லா வெந்துருச்சு, இதையும் எடுத்துருவோம். எல்லாமே வெந்துருச்சு. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா நம்ம எடுத்துருவோம். பாருங்கள், ஈஸியான காரப்பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.